தமிழ் சினிமாவில் நடிகையாகவும் பாடகியாகவும் அசத்தி வருபவர் தான் நம்ம நடிகை ramya nambeessan. கேரள மாநிலம் கொச்சியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த இவருக்கு தற்பொழுது முப்பத்தி எட்டு வயதாகிறது. தற்பொழுது வரை இவர் சிங்கிளாகத்தான் வாழ்ந்து வருகிறார். கடந்த இரண்டாயிரம் ஆண்டு ஒரு மலையாள திரைப்படத்தின் மூலம் தனது பதினான்கு வயதில் இவர் நடிகையாக அறிமுகமானார். தொடர்ந்து மலையாள மொழியில் பல திரைப்படங்களில் இவர் நடித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழில் நடிகர் ஸ்ரீகாந்த் நடிப்பில் வெளியான ஒரு நாள் ஒரு கனவு என்ற திரைப்படம் மூலம் நடிகையாக அறிமுகமானார். தொடர்ந்து மலையாளம், தெலுங்கு மற்றும் தமிழ் ஆகிய மூன்று மொழிகளிலும் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நடிகையாக இவர் பயணித்து வருகிறார். தமிழில் மக்கள் செல்வன் விஜய் sethupathi க்கு திருப்புமுனையாக அமைந்த pizza திரைப்படத்தில் இவர்தான் கதாநாயகியாக நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் இவருடைய நடிப்பு ரசிகர்கள் மத்தியிலும் பாராட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விஜய் sethupathi யுடன் ஜோடியாக இவர் sethupathi திரைப்படத்தில் நடித்த நிலையில் இந்த திரைப்படமும் பிரபலமானது. அடுத்து சைத்தான், sathya, சீதகாதி போன்ற பல படங்களில் நடித்தார். தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட பாடல்களையும் இவர் பாடியுள்ளார். இறுதியாக இவர் விஜய் ஆண்டனியின் ரத்தம் திரைப்படத்தில் நடித்திருந்தார். தற்பொழுது மலையாளம் மற்றும் தமிழ் படத்தில் தொடர்ந்து நடித்தும் வருகிறார். இந்த நிலையில தான் இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வது வழக்கம். அதன்படி தற்பொழுது இவர் தனது லேட்டஸ்ட் புகைப்படங்களை பகிர்ந்துள்ள நிலையில் இதனை பார்த்து நடிகர்கள் pizza பட நடிகையா என கேட்டு வருகிறார்கள். அந்த அளவிற்கு ஆளே அடையாளம் தெரியாமல் அளவிற்கு உள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.